எல்லாம் பண்ணுங்க. என்னப்பா எனக்கு ஒன்றும் புரியலையே. உங்கள் ஷார்ட்ஸ் வீடியோவில் நீங்கள் ரெண்டு பேரும் நடிச்சிருக்கீங்க, நல்லா இருக்கு பார்த்தேன். நடிச்சிருக்கீங்க. ஆமாண்ணா, ரொம்ப நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்கண்ணா, சப்போர்ட் பண்ணுங்க சரியா? சும்மா எல்லாம் சப்போர்ட் பண்ணுங்க சொன்ன. ஓகே ஓகே ஓகே, ரொம்ப நன்றிப்பா. நன்றி. எனக்கு இப்போ ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. கமெண்ட் பண்ணியிருக்கேன் பாருங்கள். ஓகேண்ணா, ஓகே, ரொம்ப நன்றி. உங்கள் பேர் என்னண்ணா? உங்க பேர் என்னங்கண்ணா? உங்க ஷார்ட்ஸ் வீடியோ இப்படி சொல்லிட்டீங்களே பார்க்கலைன்னு. கமெண்ட் பண்றேன். ஓகே டன். என் சேனல் உள்ளது. சேனல் உள்ளது. உங்க நேம் என்ன? உங்க பெயர் என்ன? அப்பதான் நான் கூப்பிட முடியும். தூங்கியாச்சு போல. ஆமாண்ணா, தூங்கிட்டாங்க. டயர்டா இருந்ததுன்னு தூங்கிட்டாங்க. பாத்தியா? சும்மா சொன்னீங்களா? தான் இருக்கு. Okay okay. ஏதோ எனக்கு தெரிஞ்சது, என்னால முடிஞ்சது. சரி போதும், பாய். போயிட்டு நாளைக்கு சந்திப்போம். ஓகேவா? குட் ஆன்டி, சூப்பர். ரொம்ப நன்றி. Bye bye bye. Okay done, bye. Kannazhagi okay done, bye done bye. நாளைக்கு சந்திப்போம். பார்த்திபன், நாளைக்கு வாருங்கள். ஓகேவா? Good night, sweet dream. Okay bye.